ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் cinemapuram. இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு 3 பேரை கிழி கிழின்னு கிழிக்க போகிறோம். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து ஸ்கூல் படிக்கும்போது அந்த புக்ஸில் வந்து ஒரு இருக்கும், ஒரு படம் இருக்கும். கண்ணையும் காதையும் மூக்கையும் பொத்திக்கிட்டு 3 குரங்கு உட்காந்துருக்கும். ஸோ அந்த 3 குரங்குகளுக்கு அப்டேட் வெர்ஷனாக இந்த டிஜிட்டல் உலகத்தில் வந்து 3 குரங்குகள் யூடியூப்ல வந்துருக்குது. அதாவது valaipechu அப்படின்ற பேரில் வந்து 3 குரங்குகள் வந்து உட்காந்துட்டு பேசியிருக்கிற மாதிரி 3 பேர் உட்காந்துட்டு சினிமாவே நாங்கள் தான்டா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பானுங்க. ஸோ அவனுங்களே கிழி கிழின்னு கிழிக்க போகிறோம். அவனுங்க பண்ண விஷயத்த இப்போ நம்ம வெளியே சொல்ல போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் வந்து கேட்காதீங்க, என்னடா ஒரு மரியாதை பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்காதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு அவனுங்களுக்கு மரியாதை கொடுக்கணுமா வேணாமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, யோகி பாபுக்கு சவால் அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருந்தாங்க valaipechu சேனலில் அந்த 3 பேர், ஓகேங்களா? அதுக்கு அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுங்களை வந்து சோசியல் மீடியாவில் அடிக்காத ஆளே கிடையாது. வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க, கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து போட்டு ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டு இருக்கானுங்க அந்த வீடியோக்கு அப்புறம் சோசியல் மீடியாவில். அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, 2 வீக்ஸ் முன்னாடி வந்து Yogi Babu ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அந்த போட் படம்னு ஒரு படம் வந்துச்சு, அவருடைய நடித்த படம் வந்து வந்துச்சு, போட்னு படம் வந்துச்சு 2 வீக்ஸ் முன்னாடி. ஸோ அந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ்க்காக ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாரு, என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் வந்து நேம் மென்ஷன் பண்ணல, யூடியூப்ல ஒரு டீம் இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, அவங்க வந்து என்னை பற்றி தப்பாக பேசினாங்க. நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னங்க இப்படி தப்பாக பேசுறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து அப்படியே டக்குன்னு ஷாக் ஆகி அப்படியே மழுப்பலாக பதிலாக சொன்னாங்க. லாஸ்ட்டில் வந்து ஏதோ ஒரு டைரக்டர் பேர் சொல்லி இவங்க தான் சொன்னாங்க, நாங்கள் சொன்னோம் அப்படின்னு தப்பிச்சிட்டாங்க. நான் உடனே அந்த டைரக்டருக்கு ஃபோன் பண்ணால் அந்த டைரக்டர் என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவன்கிட்ட கேட்டேன், ஏ என்னடா மாமா இப்படி என்னை பற்றி தப்பாக சொல்லி வச்சிருக்கிறேன்னு கேட்டதுக்கு அவன் சொல்கிறான், நான் அப்பெல்லாம் சொல்லவே இல்லைடா, யார்ட்டையும் சொல்லவே இல்லைடா, அவனுங்க வந்து பொய் சொல்லிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி அவன் சொன்னான்ட்டு மறுபடியும் Yogi Babu இந்த 3 பேர்ட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு. நான் அந்த டைரக்டர்கிட்ட பேசிட்டேனே, அப்படிலாம் சொல்லவே இல்லையாமே, நீங்கள் ஏன் அப்படி பொய் சொல்றீங்க கேட்டதுக்கு அப்போ இந்த 3 பேரும் சொல்லிருக்கானுங்க, நீங்கள் எங்களை கவனிக்கலை, அதாவது பணம் கொடுக்கல, பணம் கொடுத்துருந்தா நல்லபடியாக பேசியிருப்போம், நீங்கள் எங்களை கவனிக்கலை, அதனால தான் நாங்கள் வந்து இப்படி பேசணும் அப்படின்ற மாதிரி இவனுங்க வந்து ஆன்சர் பண்ணிருக்கானுங்க. இந்த விஷயத்தை Yogi Babu அந்த யூடியூப் சேனல் இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாருங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக போயிடுச்சு போட்டு. அது பார்த்தீங்கன்னா வந்து 2 வீக்ஸ் முன்னாடி அவர் பேசின வீடியோ, நேற்றுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா ட்விட்டர் ஃபுல்லாக இந்த வீடியோ தான் பாருங்க, பணம் கொடுத்தா தான் நல்லபடியாக பேசுவானுங்க, பணம் கொடுக்கலாம் நல்லபடியாக பேச மாட்டானுங்க. ஒரு பெரிய ஹீரோவையே ஒரு Yogi Babu வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஆக்டர், ஒரு காமெடி ஆக்டர், அவர்கிட்டயே வந்து பணம் கேட்டிருக்கானுங்க இவனுங்க. இந்த ரேஞ்சுக்கு வந்து இவன் வந்து அந்த பையனை இந்த பையன்ற மாதிரி போட்டு கழுவி கழுவி ஊற்றிட்டானுங்க. அதுக்கெல்லாம் காண்டாயிட்டானுங்க, ஓகேங்களா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸ் வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. அந்த Yogi Babu வீடியோ போட்டு அஜித் ஃபேன்ஸ் வந்து வெளுத்து விட்டதே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸ் தான் அவனுங்களை. எதுக்காகனா அவன் வந்து அஜித்துக்கு அகேன்ஸ்டாக அவ்வளோ பேசியிருக்கானுங்க. அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா அஜித்தை வந்து ஒரு ஆளே இல்லை ரேஞ்சுக்கு வந்து பேசியிருக்கானுங்க. முக்கியமாக சொல்ல போனால் அந்த ஒருத்தன் இருப்பான், பெரிய வந்து ஜெனியூவாக இருக்க மாதிரி காட்டிப்பான். 1% அஜித்தை பற்றி நல்லா பேசினா 99% அஜித்தை பற்றி நெகட்டிவாக தான் பேசுவான். ஸோ அவன் வந்து வீடியோலாம் போட்டிருந்தான், அஜித்தை புறக்கணிக்கணும் வாங்க அப்படின்ற மாதிரி வீடியோலாம் போட்டிருந்தான். எதுக்காகனா கேப்டன் விஜயகாந்த் அவருடைய இறப்புக்கு வந்து அஜித் போகலை, அதனால வாங்க அஜித்தை புறக்கணிப்போன்னு போட்டிருந்தானுங்க. ஆனால் அஜித்துக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு இந்த ஆளுங்கட்சியால் வந்து. அப்போ வந்து ஆளுங்கட்சியாக இருந்த டிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக அவர் வந்து நடிகர் சங்கம் சார்பாக அவர் பேசும்போது அவருக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்துச்சு. அப்போ வந்து நடிகர் சங்கத்தில் வந்து ரஜினிகாந்தை தவிர வேற எந்த பையனும் அஜித் சாருக்கு சப்போர்ட்டாக நிற்கவே இல்லை, ஓகேவா? ஸோ அப்படிலாம் அவர் வந்து ஃபேஸ் பண்ணுறாரு அந்த காலத்தில். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஜயகாந்த் சாருக்கு அஜித் வரல, அதனால வாங்க அஜித்தை புறக்கணிப்போம் அப்படின்ற மாதிரி வீடியோலாம் போட்டு பெரிய பாவலாம் பண்ணா. ஆனால் பாருங்க, அந்த வீடியோ போட்டு அடுத்த நாளேருந்து அவன் அஜித்தை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறான், அஜித்தை பற்றி பேசி தான் வியூஸ் பார்த்துட்டு இருக்கிறான், அஜித்தை பற்றி பேசி தான் சோறு தின்னுட்டு இருக்கிறான், ஓகேவா? ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அஜித் மேலே அவ்வளோ வன்மம் இருக்குது. எதுக்காகனா Yogi Babu சொன்னார்ல டப்பு தரலன்னு, அவர் கொடுக்க மாட்டார். ஸோ அதனால வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வன்மத்தை கக்கிட்டாங்கல்ல. இதை மனசில் வச்சுக்கிட்டு நேற்று ஒரு வீடியோ போட்டுத்தானாங்க, யோகி பாபுக்கு சவால் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டுத்தானாங்க. அதாவது Yogi Babu சொன்ன காண்டு ஒன்று, அஜித் ஃபேன்ஸ் வந்து வச்சு செஞ்ச ஒரு காண்டு ஒன்று, இந்த ரெண்டுத்தையும் வந்து ஒரே ஒடியில முடிக்கணும். ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த யோகி பாபுயே அஜித் ஃபேன்ஸ் அடிச்சுட்டு இருக்கணும், அது மாதிரி முடிச்சுக்கணும்னு பிளான் பண்ணி அழகாக ஒரு வீடியோ போட்டிருக்கானுங்க. அந்த வீடியோவில் அவனுங்க பயன்படுத்தின வார்த்தைகள் இருக்குல்ல, அதுதாங்க ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ரொம்ப வல்கரான வார்த்தைன்னு சொல்லுவான். எதுக்கானா அந்தணன் சொல்கிறான், அப்படியே நாங்கள் வந்து காசு வாங்குறதா இருந்தா ரஜினி, கமல், அஜித் கிட்ட வாங்குவோம், எதுக்கு இந்த ஈத்தரை கிட்ட வாங்குவோம் அப்படின்ற மாதிரி யோகி பாபா ஈத்தரை அப்படின்னு சொல்றான். ஏண்டா விளக்கண்ண, அவரு வந்து பாலிவுட் வரைக்கும் போய் நடிச்சிட்டு இருக்காரு, ஓகேவா? பாலிவுட் வரைக்கும் போய் நடிச்சிட்டு இருக்காரு. டெய்லி அவருக்கு வந்து அவ்வளோ கால்ஷீட் போயிட்டு இருக்குது. அவர் ஃப்ரீயாக இருக்க டைம்லன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவரை பற்றி பேசி தான் நீங்கள் வந்து சம்பாதிக்கிறீங்க, அவர் விஷயத்த சொல்லி தான் நீங்கள் வந்து அந்த விஷயத்தை பேசி தான் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. அவன் குடும்பமே சாப்பிட்றது அந்த அந்த நடிகர்களுடைய அந்த நியூஸை பற்றி நீ வந்து பொய்யா பேசிட்டு இருக்க பார்த்தியா? இந்த நியூஸ்லாம் பேசி பேசி தான், இந்த சினிமா பற்றி பேசி பேசி தான் நீ வந்து உன் குடும்பமே சாப்பிடுது. நீ, உன் பொண்டாட்டி, உன் புள்ள எல்லாமே வந்து சாப்பிட்றதே அந்த சினிமா போகிற பிச்சையால தான். அந்த சினிமாவில் இருக்கிற ஒரு ஹீரோவை பப்ளிக் வெளியில ஈத்தர அப்படின்னு சொன்னால் நீ எந்த அளவுக்கு மானங்கட்ட ஈத்தர? அந்தணனுக்கு ஓப்பனாக கேட்குறான், உனக்கு எவ்வளவோ வன்மம் இருக்கட்டும் மனசுல, நீ வந்து Yogi Babu பேசுனது வந்து பொய்யாவே இருக்கட்டுமே, இப்போ Yogi Babu பேசுனது பொய்யுங்க, நான் வந்து பணமே கேட்கலைங்க அப்படின்னா நீ அதற்கான ஆதாரத்தை வந்து நீ வெளியிடணும். நீயே சொல்றல்ல அந்த டைரக்டர் என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்றீங்களே, அப்ப அந்த டைரக்டர் சொன்ன அந்த ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்கும்ல, நீங்க அந்த ஆதாரத்தை வெளியிட்டுருக்கணும் வீடியோல. பாருங்க, சொன்னாரு உண்மை, நான் காசெல்லாம் கேட்கல, நீ வேணா முடிஞ்சா நீ வந்து உன் ஆதாரத்தை காட்டுன்னு யோகி இப்படி கேட்டுக்கலாம். அதை விட்டானுங்க, ஆதாரத்தை காட்டவே இல்லை. அவர் ஈத்தரை நான் ஏன் அவர்கிட்ட காசு வாங்குறேன்னா, அப்போ என்ன டேஷுக்கு அந்த ஈத்தரையை பற்றி இவ்வளோ நாள் பேசுனீங்க? ஆ, சோறு திங்க தானே, டப்பா திங்க தானே, இந்த டப்பு வந்தால் தானே உங்கள் சோறு திங்கிறீங்க, அதில் தானே சோறு தின்னீங்க, ஈத்தரை அப்படின்றானுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த அவன் வந்து பாருங்க, எப்படி சொல்றதா, வாய் குளறி வந்து ஒரு உண்மை உள்ள வரும். ஓகேங்களா? அந்த உண்மையை நேற்று அந்தனை வந்து ஓப்பனாக வெளியே கொண்டு வந்துட்டான். அவன் சொன்னது அப்படியே நாங்கள் காசு வாங்குறதா இருந்தால் கூட ரஜினி, கமல், அஜித்துக்கிட்ட வாங்குவோம், ஏன் ஈத்தரேட் வாங்கிட்டு Yogi Babu மென்ஷன் பண்ணிருக்கானே தவிர விஜய் நேம் அங்கே வரவே இல்லை. ரஜினி, கமல், அஜித், விஜய் நேம் காணும். ஏன்னா விஜய் வந்து ஏற்கனவே இந்த நாய்கள் எலும்பு துண்டை கவுற நாய்களுக்கு எலும்பு துண்டு போட்டுட்டு இருக்காரு. அப்பப்போ கூட்டு கோல்டு காயினு மோதிரம் எல்லாம் போட்டு அப்படியே ஒரு மீட்டிங் பண்ணி அப்படியே அப்படியே ஜாஜா பண்ணி அப்படியே வச்சுட்டு இருக்காரு. அந்த லைன்லேயே வச்சிருக்காரு விஜய். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா விஜய் பேரை விட்டுட்டானுங்க. அவனை அறியாமலே சொல்லிட்டான் அவன். இப்போ பேசிக்காக வந்து நம்ம வந்து ஒரு சினிமாவில் வந்து நம்ம ரஜினி, கமல், அஜித், விஜய் தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஒரு எதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னாலும் ரஜினி, கமல், அஜித், விஜய், ரஜினி, கமல், அஜித், விஜய் இப்படிதான் வருமே. கரெக்டாக ரஜினி, கமல், அஜித் வர வந்த வாயு விஜயை கட் பண்ணிக்கிட்டு யோகி பாபுட்ட போகுதுன்னா அப்போ விஜய் வந்து அங்கே இதை கொடுத்துட்டு இருக்காரு. அதனால தான் கோல்டு பிஸ்னஸ்லாம் வந்து 450 கோடி 500 கோடி போயிட்டு இருக்குது அந்த valaipechu சேனலில். ஓகேங்களா? ஸோ அது ஓகேங்களா? ஸோ வந்து ஈத்திரன்னு சொன்னது அவ்வளோ தப்பான வார்த்தை, அவ்வளோ மன கஷ்டமான வார்த்தை, எல்லாருக்குமே அதுதான் காண்டாச்சு. ஏன்னா வந்து நீ எப்படி நீ சினிமாவில் இருந்துக்கிட்டு நீ ஒரு ஹீரோ வந்து ஈத்திரன்னு சொல்ல முடியுன்றதான் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு காண்டாகி போட்டுச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பிஸ்மின்னு ஒருத்தன் இருப்பான்ல, இந்த சண்டையில் உட்காந்துருப்பான், தான் தாண்டா பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி அவன் வந்து பேசிட்டு இருப்பாங்க. அவன் சொல்றான், Yogi Babu வந்து ஒரு காமெடினே கிடையாதான். Yogi Babu வந்து ஒரு காமெடினே கிடையாது, அவர் வந்து ஒரு குப்பை. அந்த குப்பையை மக்கள் வந்து கோபுரத்தில் வச்சிருக்காங்களாம். நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ பண்ணலாம், அவர் காமெடினே கிடையாதுன்னு சொன்னீங்கன்னா அவர் பாலிவுட்ல எப்படா கூப்பிடுவாங்க காமெடி பண்றதுக்கு? ஷாருக் கான் படத்துல காமெடி பண்ண கூப்பிடுறாங்க அவரை. தமிழ் சினிமாலேருந்து இருந்தவரை ஷாருக் கான் படத்துல காமெடி பண்ண கூப்பிடுறாங்க Yogi Babu. ஒரு குப்பையை எப்படி பாலிவுட்ல கண்டுபிடிச்சி கூப்பிடுவாங்க? உன் மனசுல எவ்வளவு வன்மை இருந்தா கூட இப்படி பேசலாம். முதல்ல பப்ளிக் வந்துட்டு ஒரு ஆக்டர், ஒரு வந்து ஃபேமஸ் ஒரு காமெடி ஆக்டர் தமிழ் சினிமாவில் இப்போதைக்கு இருக்கிற தமிழ் சினிமா காமெடி ஆக்டர்ல அவர் தான் லீடிங் ஆக்டரா இருக்காரு. ஸோ அவர் வந்து குப்பை, மக்கள் அவர் வந்து குப்பையை கோபுரத்தில் வச்சுருக்காங்கன்னா இதுமாதிரி நிறைய குப்பைகளை வந்து மக்களை வந்து கோபுரத்தில் வைப்பாங்களாம். இங்கே யார் கோபுரத்தில் இருக்கிற தமிழ் சினிமாவில்? தமிழ் சினிமாவில் வந்து கோபுரத்தில் இருக்கிற ஹீரோ யார் பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல், அஜித், விஜய். ஸோ இவங்களுக்கு அடுத்தது வந்து சூர்யா, விக்ரம், மியூசிக் டைரக்டர்னா ஏஆர் ரஹ்மான், இளையராஜா, யுவன் சங்கர் ராஜா, டைரக்டர்னா வந்து சங்கர், மணிரத்னம், லோகேஷ் கனகராஜ். ஸோ இதேமாதிரி சில பேர் இருக்காங்க. இவங்களை மட்டும்தான் மக்களை வந்து அந்த கோபுரத்தில் வச்சிருக்காங்க. ஸோ இதில் யார் குப்பைன்ற நீ?
கேட்குறோமா இல்லையா? ஓப்பனாக கேட்கணுமா இல்லையா? ஏன்னா வந்து மக்கள் வந்து இது மாதிரி குப்பைகளையும் சில டைம் வந்து கோபுரத்தில் வைப்பாங்க அப்படின்னா, இப்போ இவங்களை யார் குப்பை அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிடு. சொல்ல முடியுமா? இல்லை சொல்ல முடியாதுன்னா வெளுத்து விட்டுருவானுங்க பசங்க. ஓகேவா? ஸோ நீ எந்த அளவுக்கு குப்பைன்னு பாலா வந்து ஒரு ஸ்டேஜில் சொன்னார், ஞாபகம் இருக்கா உனக்கு? நீ வந்து அது வீட்டில் போட்டு மடிப்பினே, நானும் பாலாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அப்படியே வந்து நட்புக்காக படம் மாதிரியே ஒரு பாட்டுலாம் போடணும், மீசக்கார நண்பா உனக்கு ரோஷாகாதீங்கண்டான்னு பாட்டு பாட குறைச்ச மட்டும்தான் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டு, நாங்கள் அப்புறம் ஃபன்னாக கலாய்ச்சி போன்னு சொன்னல பாலா செருப்பால் அடித்த ஒரு பேச்சுக்கு அந்த படத்தை கூட பாலா வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருப்பாரு அந்த ஸ்டேஜில். நீ ஒரு கேரக்டர் பண்ணியே அதை விட நான் வந்து கேவலமாக படம் எடுத்துட்டேன்னு கேட்பாரு. ஸோ அந்த கேரக்டர் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு பஸ்ஸுக்குள்ளே வந்து ஒரு லேடிஸை இடிச்சு தள்ளுற மாதிரி, அதாவது இடுப்பில் கை போகிற மாதிரி, மூந்து பார்க்குற மாதிரி. ஸோ அந்த கேரக்டர் அது பொறுக்கி கேரக்டர். அந்த பொறுக்கி கேரக்டர் பண்ண இந்த குப்பை மக்களை சிரிக்க வைக்கிற ஒரு கலைஞன், அவரை வந்து குப்பை அப்படின்னுச்சுன்னா அப்போ என்ன சொல்றது சொல்லுங்க? இதுலேயே வந்து அவருக்கு வந்து காமெடினே கிடையாதான். அவர் காமெடினே கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஜெயில பட காமெடியில வந்து Yogi Babu காமெடி செம்மையா பண்ணியிருக்காருன்னு சொல்றீங்க, வாரிசு பட ரிவ்யூ பார்த்தா Yogi Babu காமெடி செம்மையா பண்ணிருக்காருன்னு சொல்றீங்க. ஏன்டா அப்பெல்லாம் வந்து Yogi Babu காமெடினா தெரிஞ்சாரு, இப்போ அவர் வந்து உண்மையை வெளியே சொன்னதுக்கப்புறம் அவர் காமெடினே கிடையாது குப்பை அப்படின்னா என்னடா இது? டேய் என்னடா வார்த்தை அதெல்லாம். அதுக்கப்புறங்க லாஸ்ட்ல வந்து ஒன்று சொல்லியிருந்தானுங்க, இது வந்து Yogi Babu சொன்னதுக்கு ஆதாரம் காட்டாம நாங்கள் எந்த கோயிலில் வேணாலும் சத்தியம் பண்றோம், அவர் கும்புற முருகன் கோயிலும் சத்தியம் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து ஒரு தீவிர ஒரு பெரியாரிஸ்ட். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து கடவுள் மறுப்பு தான் நிறைய பேசியிருக்கானுங்க. இவனுக்கு வந்து தீவிரமாக எதிர்ப்பானுங்க. இந்த கும்பலை வந்து கோயிலில் சத்தியம் பண்ணுதான். ஏண்டா இப்போ மட்டும் எதுக்கு நொட்டுது உங்களுக்கு கடவுள்? பிஸ்மி சொல்றான் நான் முருகன் கோயில சத்தியம் பண்றேன்ட்டு. அதாவது பிஸ்மி முருகன் கோயில சத்தியம் பண்றானா? இது எவ்வளோ காமெடியா இருக்குது. உன்கிட்ட ஆதாரம் இருந்துச்சுன்னா ஆதாரத்தை காட்டு, அதை விட்டுட்டு கோயிலை சத்தியம் பண்றான், உன் குழந்தைய கூட்டு வா சத்தியம் பண்றான்னா என்ன பிக்காளி தினமா இருக்குது, பிக்காளிகளா? இது ஒரு சாப்பிட்டு விட்டாங்களா? அதுக்கப்புறம் அஜித் கிட்ட வரானுங்க. அதாவது ஏன்னா அஜித் ஃபேன்ஸாக ஃபுல்லாக போட்டு வெளுத்து விட்டு அஜித் ஃபேன்ஸ் இந்த விஷயம்ல ஒன்று அஜித் வந்து கோர்த்து விடணும். அதுக்கு வரானுங்க. எப்படின்னா Yogi Babu வந்து ஒரு டைம் சொன்னாராம், என்னை வந்து இந்த பெரிய ஹீரோ வந்து டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாராம். அந்த ஹீரோ யாருன்னா அஜித் தான் அப்படின்ற மாதிரி கொளுத்தி போறானுங்க. எதுக்கானா அஜித் ஃபேன்ஸ் ஏற்கனவே வெளுத்து விட்டுருக்கானுங்க இவனுங்களை. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையில அஜித்தை உள்ள இழுத்து விட்டா இந்த பிரச்சனை இந்த வடை பேச்சை பத்தி யாரும் பேச மாட்டானுங்க. இது அஜித் விஷயம் மாறும். அஜித் வந்து பாருங்க இப்படி இருக்காரு அப்படி இருக்காருன்னு ஒரு பெரிய பேச போல மாதிரி இவனுங்களை மறந்துடுவாங்க மக்கள். ஃபுல்லா அஜித் Yogi Babu இதுலேயே தான் போயிட்டுமே தவிர வேற எதுக்கும் அவனுடைய மக்களுடைய மைண்ட் செட் மாறாது. ஸோ அதனால வந்து இவனுக்கு வந்து அஜித்தை உள்ள இழுத்து விட்டு எஸ்கேப் ஆகிறாங்களாம். ஆனால் அவனுக்கு சொன்ன ஒரு 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா Yogi Babu ஒரு ஃபோட்டோ போடுறாரு ட்விட்டரில் வந்து my dear Thala, my favourite style Thala Ajith sir அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு இவனுங்களை மூஞ்சில சாணியை கரைச்சி ஊத்தாத குறையா ஒரு பயங்கரமான ஒரு செருப்படியை கொடுத்தா சொல்ல முடியும். ஏன்னா வந்து Yogi Babu வந்து நிறைய இன்டர்வியூ சொல்லிருக்காரு, இதற்கு முன் வந்து இன்டர்வியூ சொல்லிருக்காரு. ஃபர்ஸ்ட் அஜித் சாரை மீட் பண்ணும்போது என்னை ஹக் பண்ணி கட்டிப்பிடிச்சி யோகி பாபுலாம் நல்லா பேசினாரு. அதுக்கப்புறம் வந்து என்னை வந்து விஸ்வாசம் படத்தில் வந்து ஒரு ஃபுல் கேரக்டரில் என்னை வர வச்சது காரணமே அஜித் சார் தான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அவ்வளோ ஓப்பனாக அவ்வளோ க்ளோஸ்டாக அஜித் சார் கூட இருந்ததாக வந்து இன்டர்வியூவில் நிறைய இன்டர்வியூவில் ஷேர் பண்ணிருக்காரு
ஃபஸ்ட்டு சீனே வந்து அஜித் சார் கூட அந்த இந்த மேட்ரு பண்ணேன். எனக்கு ரொம்ப அவர் வந்து என்னை வந்து பார்த்தாரு. அவர் ஒரு சின்ன பர்சன் தான் பண்ணேன். அப்படி கட்டி பிடிச்சாரு. அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஏறின மாதிரியே இருந்தது எனக்கு. அப்படியே அந்த அளவுக்கு அவர் ஒரு இயல்பான ஒரு மனிதர், பெரிய மனிதர். அது.
Yogi Babu. ஆனால் இவனுங்க பாருங்க, இந்த Yogi Babu அஜித் கூட ஒரு பிரச்சனையை உண்டாக்கி பண்ணிட்டா நம்ம எஸ்கேப் ஆயிடலான்றதுக்காக அஜித்தை வந்து Yogi Babu தொடக்கூடாதுன்னு சொன்னாரு அப்படின்ற மாதிரி உள்ளே கொண்டு வரானுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதை பிடிச்சிட்டானுங்க. ஒன்று விஜய் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் ஃபேன்ஸாக வந்து பாருங்க அஜித் வந்து தொடரான்னு சொல்லிட்டு இவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஓகேங்களா? ஆனால் அஜித் எப்படிப்பட்ட கேரக்டர்னு நாம இப்போ பார்க்கலாமா? ஆரம்பம் படம் வந்து ஷூட்டிங் பண்ணிருந்துச்சுல, அந்த டைமில் வந்து ஷூட்டிங் பார்க்க வந்த மக்கள், அந்த ஊர் மக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஷூட்டிங் அந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏழ்மையான மக்கள் இருக்க வசிக்கிற ஒரு ஊர் தான். ஸோ அந்த இடத்துல வந்து ஷூட்டிங் பண்ணும்போது அந்த ஊர் மக்கள் வந்து அஜித் சார் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கணுன்றதுக்காக அந்த டே ஃபுல்லாக வெயில நின்று அந்த ஷூட்டிங்கை பார்த்துருக்காங்க. அஜித் சார் வந்து நோட் பண்ணி ஏன் அங்கே நிற்கிறாங்க வெயில் நிற்கிறாங்க நோட் பண்ணி அதை வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர்கிட்ட சொல்லி அவங்கள உள்ளே வர வச்சு அவங்க கூட சகஜமாக நின்று ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காரு அஜித் சார். அதாவது ஒரு ஆக்டரை தொடக்கூடாதுன்னு சொல்கிற மனநிலை கொண்ட அஜித் அந்த ஊரில் இருக்கிற மக்களை, ஒரு சர்வசாதாரண மக்களை கூட்டு பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்து அனுப்புறான்னு சொன்னால் இங்கே வந்து எங்கே ஒரு முரண்படுது சொல்லுங்க? அப்போ இவங்க சொன்னது பொய்ன்னு தெரியுதா இல்லையா? அப்பு குட்டின்னு ஒரு ஆக்டர், அது உங்களுக்கே தெரியும், காமெடி ஆக்டரு. யோகி பாபுவோட கொஞ்சம் கீழே இருக்கிற காமெடி ஆக்டர் தான். ஏன்னா Yogi Babu வந்து கொஞ்சம் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு, நிறைய ஃபேமஸான ஆக்டர். ஸோ இவர் கம்மி படம் நடிச்சிருக்காரு. ஸோ அவருக்கு அழகாக காட்டுன்றதுக்காக அவர் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணிருக்காரு அஜித் சார். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பக்ரு அப்படின்ற ஒரு ஆக்டர் உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஷார்ட்டாக இருப்பார், டிஸ்டிங் படத்தில் கூட நடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லிருப்பாரு, அதாவது ஒரு சேனலுடைய ரியாலிட்டி ஷோவில் சொல்லிருப்பாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஃபங்க்ஷனில் வந்து அந்த கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் தான் நினைக்கிறேன், அந்த ஃபங்க்ஷனில் வந்து எல்லாரும் எல்லா ஹீரோ உட்காந்தாங்க. நான் அப்படி கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கும்போது அஜித் சார் ஏஞ்சி வந்து எனக்கு கிட்டக்க வந்து தோளில் கை போட்டு அவர் ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாரு, அது இந்த லைஃப்பில் மறக்க முடியாத மூமெண்ட்டு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருப்பாரு. அதுக்கப்புறம் சன் டிவியில் நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூ பார்த்துருப்பீங்களே, அஜித் சார் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொடுத்தாரு அந்த இன்டர்வியூ. ஸோ அந்த இன்டர்வியூ எடுத்துட்டு வந்து நேற்று ட்விட்டரில் போஸ்ட் போட்டிருக்காரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்டர்வியூ எடுக்கும்போது அஜித் சார் உள்ளே வந்த உடனே அங்கே இருந்த லைட்மேன், கேமராமேன் எல்லாருக்கும் கை கொடுத்துட்டு சகஜமாக பேசிட்டு அப்புறம் தான் உள்ளே வந்து சேரில் உட்காந்து அதை நான் கண் முன்னால் பார்த்தவன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிருக்காரு இந்த இஷ்யூக்கு அப்புறம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா SJ Suryah, director SJ Suryah first படம் வாலி. அந்த படத்தப்போ நான் எப்படி இருந்தேன், என்ன அஜித் சார் எப்படி வந்து டைரக்டராக மாற்றினாரு அப்படின்றத நிறைய இடத்துல பேசியிருக்காரு. உங்களுக்கு டவுட்னா போட்டு பாருங்க, யூடியூப்ல கிடைக்கும். நிறைய இடத்துல பேசியிருக்காரு. நான் கிழிஞ்ச சட்டை, செருப்பு, கிழிஞ்ச செருப்பு அப்படி போட்டு அந்த ஹேர் பின்னை போட்டு அந்த பட்டன் இல்லாமல் அது இப்படி குத்திட்டு வந்து நிற்பேன். அஜித் சார் வந்து அப்படி தோளில் கை போட்டு என் டைரக்டர் அப்படின்னு சொல்லுவார். அவங்க வந்து ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. அஜித் சார் அப்போட அப்படி அணைச்சி அப்படி உள்ளே கொண்டு வருவார். ஸோ வந்து அதெல்லாம் லைஃப்பில் மறக்க முடியாது. அந்த ரேஞ்சுக்கு வந்து எஸ் ஜே சூர்யா வந்து அஜித் சாரை பற்றி புகழ்ந்து பேசியிருப்பாரு. நிறைய இடத்துல நீங்கள் வேணால் யூடியூப்ல போட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித் சாருடைய கேரக்டர் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவர் கூட நடிச்சவங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாரு அப்படின்றது தெரியும். நீங்கள் நிறைய ஃபோட்டோஸ் நான் போடுறேன் பாருங்க. அவர் ஃபேன்ஸ் வந்து எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாரு நீங்களே பாருங்க. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளோஸ்டாக எல்லாருக்கூடயும் வந்து அவ்வளோ சகஜமாக பழகி அப்படி இருக்கிற ஒரு ஆக்டரை எந்த அளவுக்கு மனசுல வன்மம் இருந்துச்சுன்னா நீ வந்து இவ்வளோ ஈஸியாக வந்து அஜித் வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொன்னான்ட்டு நீ ஈஸியாக சொல்லிட்டு போவேன். இவனுங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்புறது ஒரு பெரிய கூட்டம் இருக்குதுங்க. அதுதாங்க வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இவனுங்க நினச்சிக்கிறானுங்க. நீங்கள் அவனுங்க போட்ட வீடியோலே பாருங்களேன், கீழே கமெண்ட் பண்ணிருக்கானுங்க. அந்த கமெண்ட் படிச்சு பாருங்க. I support valaipechu, Yogi Babu பண்ணது தப்பு அண்ணா, நான் உங்க பக்கம் இருக்கேனா. அந்த மூதேவிகளை முதல்ல செருப்பால் அடிக்கணும். அந்த மூதேவி இருக்கான்ல, அந்த கீழே கமெண்ட் பண்ணுறான்ல, I support valaipechu, எங்களுக்கு வந்து valaipechu மேல நம்பிக்கை இருக்குது, Yogi Babu கெட்டவன், அஜித் கெட்டவன், பிஸ்மி மட்டும் தான் நல்லவன் கமெண்ட் பண்ணுறான் பார்த்தியா கீழே. அவனுங்களை மாதிரி செருப்பால் அடிக்கணும் முதல்ல. அவனுங்கெல்லாம் பண்ணுறதால தான் இவனுங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுக்கு வந்து ஃபேன்ஸ் மீட்டை வர ஒரு குறைச்சது இல்லையே. துபாயில வந்து ஃபேன்ஸ் மீட் வைக்கிறாங்களாம். முடிஞ்சா நீ வந்து சென்னையில் வையா, நீ ரிவ்யூ பண்ணுறது தமிழ் படத்தை, நீ வந்து பொழப்பு போடுறது தமிழ் சினிமாவில், நீ ஏன் துபாயில் ஃபேன்ஸ் மீட் வைக்கிற? தைரியம் தில்லு இருந்துச்சுன்னா நீ சென்னையில் வச்சா அந்த பப்ளிக்ல வச்சா அந்த ஃபேன்ஸ் மீட்டை, நீ வாயை திறந்தாலே செருப்பு வந்து உன் வாயில விழும். அந்த அளவுக்கு இருக்கானுங்க தமிழ்நாட்டில், உன் மேலே காண்டில், ஓகேவா? ஸோ இப்படி இருக்கும்போது நீ வந்து ஃபேன்ஸ் மீட்டை கொண்டு போயிட்டு துபாயில் வைக்கணும் அப்பயே தெரிஞ்சு போச்சு நீ எந்த அளவுக்கு மனசுக்குள்ள வந்து உனக்கு வந்து ஒரு பயம் இருக்குன்ட்டு. நம்ம சொல்றதெல்லாம் பொய்ன்றது ஒரு பயம் இருக்கு உனக்கே தெரிஞ்சு போச்சு இல்லை. ஸோ இதான் கைஸ், இவங்க வந்து எந்த அளவுக்கு கீழ்த்தரமானவங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். எதுக்காக வந்து இவங்களுக்கு வந்து நான் மரியாதை கொடுக்கல அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆக்டரை பப்ளிக் பிளேஸில் ஈத்தரை குப்பை இப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு கேவலமான செயல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அஜித் சார் வந்து ஒரு ஹீரோ தொடக்கூடாதுன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்றது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு வன்மம் உள்ள ஒரு செயல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு சினிமாவை பத்தி பேசி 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 சினிமாவில பொய்யை பேசி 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 இதுல கொழுத்து போயிட்டு ஊர் ஊரா சுத்துற இந்த மூன்று குரங்குகளும் தமிழ் சினிமாவிலேருந்து ஒழிக்கப்பட வேண்டிய விஷக்கிருமிகள். இவனுங்களை ஒழிச்சாதான் தமிழ் சினிமா வந்து அவ்வளோ நல்லா இருக்குன்றது என்னுடைய பெரிய கருத்து இது, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபேன்ஸே சொல்கிறது அது. ஆனால் நடிகர் சங்கம் இதுக்கெல்லாம் ஸ்டெப் எடுக்கணும். அதை விட்டுறானுங்க. நடிகர் சங்கம் வந்து இதெல்லாம் விட்டுறது, விட்டுட்டு வந்து சிம்பு வந்து எதனா பாட்டு பண்ணால் அதில் பிடிச்சி தொங்குறது, ஸோ இப்படி பண்ணிட்டு இருக்கிறது. இதுமாரி சினிமாக்குள்ளே இருந்துக்கிட்டே ஒரு சினிமாவில் இருக்கிற ஆக்ட்ரஸ் பற்றி தப்பாக பேசுறது, அவங்கள ஈத்திர குப்பை இதெல்லாம் பேசுறதெல்லாம் இதுங்களை முதல்ல வந்து கட்டுப்படுத்தணும் நடிகர் சங்கம். இதை விட்டுறானுங்க. ஸோ இதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ நடிகர் சங்கம் இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். இந்த விஷக்கிருமிகளை ரசிகர்கள் நீங்கள் தான் ஒதுக்கணும். இவனுங்களை வந்து பெருசாக இப்போ எடுத்துக்கிட்டு இவனுங்க பேசுகிற ரிவ்யூலாம் எடுத்து வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இவனுங்க இப்படி பேசுகிறானுங்க, இவனுங்க இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். இதை முதல்ல நீங்கள் குறைங்க, அவனுங்க ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சு போவானுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.